ஓடி போனவனுக்கு ஒன்பதுல குருன்னு தமிழ்ல ஒரு பழமொழி இருக்குது. இப்போ குரு வந்து உங்களுக்கு ஒன்பதாம் வீட்டுக்கு வரப்போறாரு. ஒன்பதாம் வீடுன்னா என்ன? ஒன்பதாம் வீடோட பேரே வந்து பாக்யஸ்தானம், லக் ஹவுஸ். ஒன்பதாம் வீடு பாத்தீங்கன்னா லக் ஹவுஸ். லக்கு தானா அமையும் இந்த டைம் பீரியட்ல. உங்களுக்கு நிறைய பேருக்கு உங்களோட ஃபேஸ் தெரியறதுக்கான வாய்ப்புண்டு, பேருக்கும் புகழும் பெற்றுவீங்கன்னு சொல்லிட்டு சொல்லலாம்.
Rudran Astro நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆஸ்ட்ராலஜர் வர்ஷினி. முதல்ல என்னோட தமிழ்ல தவறுகளும் தடுமாற்றங்களும் இருக்கும். காரணம் என்னோட பூர்வீகம் தமிழ் இல்லை. அதனால என்னோட தமிழ்ல ஏதாச்சும் குறைபாடுகள் இருந்தா என்னை மன்னிச்சிடுங்க. இந்த வாட்டி நாம இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு மே பதினாலாம் தேதி வரப்போற குரு பெயர்ச்சி பத்தி பேச போறோம். இப்போ குரு பெயர்ச்சி என்ன என்ன? இப்போ ஒவ்வொரு கிரகமும் வந்து ஒவ்வொரு ராசியில இவ ஒரு குறிப்பிட்ட நேரம் வரைக்கும் இருக்கும். இப்போ சந்திரன் பாத்தீங்கன்னா ரெண்டரை நாள் வந்து ஒரு ராசியில இருப்பாங்க. அப்படியே வந்து இந்த சுக்கிரன் இருபது நாள் ஒரு ராசியில இருப்பாங்க, புதன் இருபது நாள் ஒரு ராசியில இருப்பாங்க, செவ்வாய் ஒரு ராசியில நாப்பத்தஞ்சு நாள் இருப்பாங்க, சூரியன் ஒரு ராசியில முப்பது நாள் இருப்பாங்க. அப்படியே இந்த குரு வந்து ஒரு ராசியில ஒரு வருஷம் இருப்பாங்க. சனீஸ்வர பகவான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ராசியில ரெண்டரை வருஷம் இருப்பாங்க. அதனால நமக்கு பெயர்ச்சியில வந்து குரு பெயர்ச்சிக்கு சனி பெயர்ச்சிக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்திருக்கப்பட்டிருக்குது. இப்போ இந்த குரு பெயர்ச்சி வந்து பாத்தீங்கன்னா போன வருஷம் மே ஒன்னாம் தேதியிலிருந்து இந்த வருஷம் மே பதினாலாம் தேதி வரைக்கும் குரு பகவான் ரிஷப ராசியில வந்து பெயர்ச்சி ஆயிட்டு வந்தாரு. இப்போ இந்த மே பதினாலாம் தேதி ரிஷப ராசியை விட்டுட்டு வந்து மிதுன ராசிக்கு போக போறாரு குரு பகவான். இப்போ மிதுன ராசியில பயணம் செய்யக்கூடிய குரு பகவான் வந்து எல்லா ராசிக்காரங்களுக்கு எந்த விதமான பலன்கள் கொடுக்க போறாருன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம்.
துலாம் ராசிக்காரங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எந்த மாதிரியான பலன்களை கொடுக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். துலாம் ராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு குரு பகவான் எட்டாம் வீட்டுல போன வருடம் மே ஒன்னாம் தேதியிலிருந்து இந்த ஆண்டு மே பதினாலாம் தேதி வரைக்கும் பெயர்ச்சி ஆயிட்டு வராரு. இப்போ எட்டாம் வீட்டுல இருக்கிற குரு வந்து அஷ்டம குரு பிரச்சனை வந்து துலாம் ராசிக்காரங்களுக்கு பயங்கரமா கொடுத்திருப்பாரு. சில பேருக்கு வந்து அவமானங்கள், இன்சல்டிங் சுச்சுவேஷன்ஸ், இல்லாட்டி டீஃபமேஷன், உங்க பத்தி வந்து தவறா மத்தவங்களுக்கிட்ட சொல்லிட்டு உங்களை உங்களுக்கு இருக்கிற பேரு கெடுத்து விட்டுறதோ, இல்ல ஹாஸ்பிட்டல்ஸ்க்கு ட்ரீட்மெண்ட்ஸ்க்கு செலவாகிறதோ இல்ல அதிகமா பணம் செலவாகிறது, இந்த மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் எல்லாம் துலாம் ராசிக்காரங்க ஃபேஸ் பண்ணிருப்பீங்க. இப்போ குரு வந்து உங்களுக்கு ஒன்பதாம் வீட்டுக்கு வரப்போறாரு. ஒன்பதாம் வீடுன்னா என்ன? ஒன்பதாம் வீடோட பேரே வந்து பாக்யஸ்தானம், லக் ஹவுஸ். செம்மையா இருக்கும் இந்த டைம் பீரியட்ல உங்களுக்கு. ஏற்கனவே சனி பகவான் வந்து உங்களுக்கு ஆறாம் வீட்டுக்கு வந்தாச்சு. ஆறாம் மூணு ஆறு பதினொன்னுல இருக்கிற சனி பகவான் ரொம்ப நல்ல பலன்கள் கொடுப்பாரு, அது அப்புறமா பேசிக்கலாம். இப்போ குரு வந்து உங்களுக்கு ஒன்பதுல வந்திருக்காரு. ஓடி போனவனுக்கு ஒன்பதுல குருவான்னு தமிழ்ல ஒரு பழமொழி இருக்குது. நமக்கு வந்து சொந்த ஊர்ல சொந்த நாட்டுல வந்து கடன் வாங்கி கடன் அடைக்க முடியாம பொழப்பு தேடி வேறொரு நாட்டுக்கு போனவனு கூட வேற நாட்டுல வந்து பணம் சம்பாதிச்சுட்டு திரும்பி கெத்தா தலை நிமிந்து வர்ற மாதிரியான சுச்சுவேஷனா. சோ இந்த டைம் பீரியட்ல உங்களுக்கு என்ன முயற்சி செஞ்சாலும் வந்து வெற்றி கிடைக்கும். இப்ப வரைக்கும் வந்து நமக்கு ஒரு பத்து பர்சன்ட் ரிசல்ட் கிடைக்கணும்னால நூறு பர்சன்ட் வந்து நீங்க உழைச்சிருப்பீங்க. இந்த டைம் பீரியட்ல நம்ம வந்து ஒரு இருபது சதவீதம் ரிசல்ட் ட்ரை பண்ணாலும் வந்து நமக்கு அது கிடைச்சிரும். ஏன்னா இது பாசிபிலிட்டிஸ்க்கான டைம் பீரியட். முக்கியமா ஏதாச்சும் ஒரு இந்த டைம் பீரியட்ல உங்களுக்கு மைண்ட்ல வர்ற ஒரு யோசனைகள் கூட என்னன்னா வெற்றிகரமா என்ன யோசனைகளா இருக்கும் அப்படின்னா மெட்டீரியலைஸ் ஆகும். அது எல்லாமே வந்து ஐடியாலஜிஸ் கூட சும்மா பண்ணலாம், இப்படி பண்ணா நல்லா இருக்கும்னு கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா வந்து ஆஹ் அதெல்லாம் இப்போ நடக்கிற காரியம் கிடையாது, இந்த மாதிரி நம்ம திங்க் பண்ணிட்டு இருப்போம் இல்லையா? புரியுதா? சோ இப்போ வந்து என்னன்னா நம்ம என்ன யோசிச்சுட்டு இருக்கோமோ, நம்ம இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம்னு நம்ம நினைச்சோம்னா அப்படி பண்ண முடியும் நம்மனால. அந்த மாதிரியான சுச்சுவேஷன். நைன்த் ஹவுஸ்ல இருக்கிற குரு என்ன கொடுப்பாருன்னா ஹையர் எஜுகேஷனுக்கு ரொம்ப நல்லது. Long distance journeys, long distance பிளேஸ்மெண்ட்ஸுக்கு வந்து இது ரொம்ப நல்ல டைம் பீரியட். முக்கியமா ஃபாரின் போய் எம்எஸ் படிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப நல்ல டைம் பீரியட். ஏன்னா ஒன்பதுன்னு சொன்னாலே ஹையர் எஜுகேஷனுக்கு சம்பந்தப்பட்ட ஹவுஸ். அப்படியே ஒன்பது வந்து லாங் டிஸ்டன்ஸ் ஜெர்னிஸ், வேற கல்ச்சர் டிஃப்ரெண்ட் பிளேஸ்ல வந்து செட்டில் ஆகுறதுக்கு ரொம்ப நாளா யூஎஸ் போனோம்னு நினைக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து இந்த டைம் பீரியட்ல கட்டாயமா போயிடுவீங்க. அப்படியே ஒன்பது வந்து என்னன்னா ஞானத்துக்கு சம்பந்தப்பட்ட ஹவுஸ். நமக்கு கிட்ட வந்து வேற வெளிநாட்டு போற அளவுக்கு பணம் இல்லைன்னாலும் இப்ப வந்து நம்ம ஏதாச்சும் ஒரு கோர்ஸ் படிச்சாலும் எம்பிஏவோ எம்சிஏவோ இல்லாட்டி ஏதாச்சும் ஒரு கோர்ஸ் படிச்சா அது ரொம்ப ரொம்ப நல்லது. எதுக்குன்னு பாத்தீங்கன்னா எப்பவும் குரு அஞ்சாம் வீட்டுல இருக்கும் போது, ஒன்பதாம் வீட்டுல பெயர்ச்சி ஆயிட்டு இருக்கும் போது எடுத்துக்கிட்ட ஞானம் எது இருக்குமோ அந்த ஞானம் கட்டாயமா நமக்கு வாழ்க்கையில நம்மளால பயன்படுத்திக்க முடியும். அதனால நம்ம பணம் சம்பாதிப்போம். அதுக்குதான் இந்த டைம் பீரியட்ல வந்து ஏதாச்சும் லர்னிங் தயவு செஞ்சு பண்ணா நல்லது. துலாம் ராசிக்காரங்களுக்கு முடிஞ்சா வந்து ஒரு டிஸ்டன்ஸ் எஜுகேஷன்லாவது மேல் படிப்புக்கு போட்டு விட்டுடுங்க. இப்போ இந்த டைம் பீரியட்ல நிறைய டிராவல்ஸ்ன்றது தெரியுது துலாம் ராசிக்காரங்களுக்கு. ரொம்ப நாளா வந்து டிரான்ஸ்பர்க்காக எதிர்பார்த்துட்டு இருக்கிற சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் யாராச்சும் இருக்காங்கன்னா இந்த இந்த டைம் பீரியட்ல டிரான்ஸ்பர் கட்டாயமா கிடைச்சிரும். அப்படியே ரொம்ப நாளா வந்து இன்டர்நேஷனல் டிராவலுக்காக இன்டர்நேஷனல் டிரான்ஸ்பருக்காக சாஃப்ட்வேர்காரங்க வெளிநாட்டுல செட்டில் ஆகுறதுக்காக தேடிட்டு இருக்கீங்கன்னா இந்த டைம் பீரியட்ல வந்து கட்டாயமா அது கிடைச்சிரும்னு சொல்லலாம். அப்படியே ஞானத்துக்கு சம்பந்தப்பட்ட தொழில்ல இருக்கிறவங்க, ஒன்பதாம் வீடுன்னா என்ன, பக்திக்கு சம்பந்தப்பட்ட வீடு. இன்னொரு விஷயம், இந்த டைம் பீரியட்ல நீங்க வந்து பக்தி பயங்கரமா வந்துரும். நிறைய திருக்கோயில் எல்லாமே வந்து சுத்திட்டு இருப்பாங்க, அந்த மாதிரி இருக்கும். லாங் டிஸ்டன்ஸ் ஜெர்னிஸ் சும் சும்மா இப்போதானே நம்ம திருப்பதி போயிட்டு வந்தோம்னா இல்ல இன்னொரு ரெண்டு மாசம் கழிச்சு காசிவோ ராமேஸ்வரமும் போக வேண்டியதுதான். அப்படி என்னன்னா இந்த டைம் பீரியட் உங்களுக்கு டிராவலிங் ரிலேட்டட் ரொம்ப நல்ல டைம் பீரியடு. பக்திக்கு சம்பந்தப்பட்ட டிராவல் பண்றதா தெரியுது. அதே ஆஹ் அப்படியே பாத்தீங்கன்னா சில பேரு வந்து என்னன்னா இந்த டூர்ஸ் டிராவல்ஸ் நார்மல்லி ஒரு டூர் போறது ட்ரிப்பு போறதுக்கான வாய்ப்பு உண்டு. அந்த ட்ரிப்ல வந்து ஒரு என்ஜாய்மெண்ட் வித் ஸ்பிரிச்சுவாலிட்டி கூட இருக்கலாம். ஃபார் சப்போஸ் நாம ஒண்ணு சொல்லுவாங்க, இப்போ இந்த பத்ரிநாத் கேதார்நாத் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, அது உத்தராகண்ட்ல இருக்குது. நமக்கு பத்ரிநாத்துக்கு போறதுன்றது கடவுளுக்காக போறது ஒரு ஸ்பிரிச்சுவல் ட்ரிப்பு. ஆனா போனா சும்மா இருக்க மாட்டோம் இல்லையா? அது இருக்கிறது எங்க, நம்ம மல் காட்டுக்கு இடையில மலையில ஒரு நல்ல எப்படி ஒரு காஷ்மீர் மாதிரியான ஒரு பிளேஸ்ல இருக்குது. சோ அது ஒவ்வொரு வாட்டி என்னன்னா அந்த ஸ்பிரிச்சுவல் ட்ரிப்பே என்ஜாய்மெண்ட் ட்ரிப்பா மாறுறதுக்கான டைம் பீரியட்னு சொல்லிட்டு சொல்லலாம். இந்த டைம் பீரியட்ல ஞானத்துக்கு சம்பந்தப்பட்டது, பக்திக்கு சம்பந்தப்பட்ட துறையில இருக்கிறவங்களுக்கு நல்ல டைம் பீரியட்னு சொல்லலாம். இப்போ ஃபார் சப்போஸ் ஒரு ஆஸ்ட்ராலஜி சொல்றவங்களுக்காகலாம், இல்லாட்டி வந்து இந்த ஆஹ் வாஸ்து சாஸ்திரா சொல்றவங்களுக்காகலாம், இல்ல இந்த பூஜை பண்ற பூஜாரிகளுக்காகலாம், இல்ல நமக்கு இந்த ஹோமம் ஜப்பம் கல்யாணம் நடத்தி கொடுத்து நடத்தி கொடுத்துட்டு இருப்பாங்க இந்த பௌரோஹித்யம் பண்றவங்களுக்காகட்டும், இது ரொம்ப நல்ல டைம் பீரியடு. பக்திக்கு சம்பந்தப்பட்ட துறை, ஆன்மீகத்துக்கு சம்பந்தப்பட்ட துறையில இருக்கிற அத்தனை பேருக்கும் இது நல்ல டைம் பீரியடான்னு சொல்லலாம். அப்படியே மேல் படிப்புக்கு சம்பந்தமான துறையில இருக்கிறவங்களுக்கு நல்ல டைம் பீரியடுன்னு சொல்லலாம். ஃபார் சப்போஸ் இந்த ப்ரொஃபசர்ஸ், இப்போ ஒரு பிஜி காரனுக்கு பிஜி படிக்கிற ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து நம்ம சொல்லணும், நம்ம வந்து டீச் பண்ணணும்னா நம்ம பிஹெச்டி பண்ணியிருக்கணும் இல்லையா? சோ முக்கியமா இந்த பெரிய பெரிய யூனிவர்சிட்டியில டீச் பண்ற ப்ரொஃபசர்ஸும் டாக்டரேட்ஸ்க்கு இது ரொம்ப நல்ல டைம் பீரியட்னு சொல்லலாம். அப்படியே இந்த டைம் பீரியடு வந்து பாத்தீங்கன்னா இந்த ஹை ஒரு ஹையர் எஜுகேஷன் ரிலேட்டடா ஒர்க் பண்றவங்க, ஃபார் சப்போஸ் டீச்சர்ஸ் நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், ப்ரொஃபசர்ஸ், டீச்சர்ஸ், இந்த காலேஜஸ் வச்சிருக்கிறவங்க, கோச்சிங் சென்டர்ஸ் வச்சிருக்கிறவங்க, இந்த கேட்டுக்கு அந்த மாதிரி இப்போ ஹையர் எஜுகேஷனுக்கு சம்பந்தமா இப்போ கேட் வந்து நம்ம எதுக்காக எழுதுவோம், ஐஐடி எம்டெக்காக எழுதுவோம். ஸோ இந்த மாதிரி பிஜி என்ட்ரன்ஸுக்காக கோச்சிங் கொடுக்குற எல்லாத்துக்குமே வந்து இது நல்ல டைம் பீரியட்னு சொல்லலாம். ஒன்பதாம் வீடு பாத்தீங்கன்னா லக் ஹவுஸ், லக்கு தானா அமையும் இந்த டைம் பீரியட்ல. உங்களுக்கு நிறைய பேருக்கு உங்களோட ஃபேஸ் தெரியறதுக்கான வாய்ப்புண்டு, பேருக்கு புகழும் பெற்றுவீங்கன்னு சொல்லிட்டு சொல்லலாம். இந்த டைம் பீரியட்ல நீ உங்களுக்கு வந்து ஏதாச்சும் ஒரு இப்போ ஃபார் சப்போஸ் ஒரு சோஷியல் மீடியா கண்டென்ட் ப்ரமோட்டர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ வரைக்கும் வந்து அவர் செஞ்ச கண்டென்ட் தமிழ்நாட்டுல ஒரு குறிப்பிட்ட ரீஜியன் வரைக்கும் தான் தெரியுதுன்னு வச்சுக்கோங்க. திடீர்னு அவர் பண்ண ஏதாவது ஒரு கண்டென்ட் வந்து நேஷனல் லெவல்ல வந்து பாப்புலர் ஆகலாம். அந்த மாதிரியான சூழ்நிலைன்னு சொல்லலாம். ஏன்னா ஆறாம் வீடுல ஏற்கனவே வந்து இந்த சனீஸ்வர பகவான் போயிட்டு இருக்காரு. சோ அதனால துலாம் ராசிக்காரங்களுக்கு the best time period. இப்போ மூணாம் வீட்டுல இருந்து வந்து ஒன்பதாம் வீட்டுல இருக்கிற குரு வந்து பாத்தீங்கன்னா இந்த பக்திக்கு சம்பந்தப்பட்ட தொழில் பண்றவங்களுக்கு, டூர்ஸ் டிராவல்ஸ் ரிலேட்டட் தொழில் பண்றவங்களுக்கு நல்லா கொடுப்பாங்க. இப்போ ஃபார் சப்போஸ் டிராவல்ஸ் நடத்துறவங்க, பஸ்ஸஸ் வச்சிருக்கிறவங்க, இவங்களுக்கு நல்லா இருக்கும். அப்படியே இந்த ரிசார்ட்ஸ் மெயின்டைன் பண்றவங்களுக்கு நல்லா இருக்கும். இல்ல நமக்கு ஏதாச்சும் ஒரு டூரிஸ்ட் பிளேஸ்ல வந்து இந்த போட்ஸ் அதெல்லாம் வச்சிருப்பாங்க பாத்தீங்களா, அவங்க எல்லாத்துக்கும் டூரிசம் ரிலேட்டடா பொழைச்சிக்கிற எல்லாத்துக்குமே இது நல்ல டைம் பீரியட்னு சொல்லிட்டு சொல்லலாம். இந்த டைம் பீரியட்ல உங்களுக்கு டூரிசம் ரிலேட்டடா இருக்கிறவங்களுக்கு வந்து டிஃப்ரெண்ட் கல்ச்சர் பர்சன்ஸ் மூலமா வந்து ஏதாச்சும் ஒரு ஹெல்ப் நடக்கிறதுக்கான வாய்ப்பு கூட உண்டுன்னு சொல்லிட்டு நம்ம சொல்லலாம். இப்போ ஒன்பதாம் வீட்டிலிருந்து குரு என்ன பண்ணுவாருன்னா அஞ்சாம் பார்வையால ஒன்னாம் வீட்டை பாப்பாரு. ஒன்னாம் வீடுன்னு பாத்தீங்கன்னாலே நம்மளோட ராசி, நம்மளோட பர்சனாலிட்டி. இந்த டைம் பீரியட்ல நமக்கு கான்பிடன்ஸ் தானாவே வந்துரும். நமக்கு என்ன செஞ்சாலும் வெற்றி அமைஞ்சிட்டு இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, ஆட்டோமேட்டிக்கலி கான்பிடன்ஸ் வந்துரும் இல்லையா? கான்பிடன்ஸ் பயங்கரமா ஏறிடும்னு சொல்லலாம் இந்த டைம் பீரியட்ல. அப்படியே ஒன்பதாம் வீட்டிலிருந்து ஏழாம் பார்வையால மூணாம் வீட்டை பார்த்துட்டு இருப்பாரு இந்த குரு பகவான். மூணாம் வீடுன்னு பாத்தீங்கன்னாலே நமக்கு கம்யூனிகேஷனுக்கு சம்பந்தப்பட்ட இடம். கம்யூனிகேஷன் துறையில இருக்கிற அத்தனை பேருக்கு நல்ல time period. Anchors, astrologers, for suppose சில ஆஸ்ட்ராலஜர்ஸ் வந்து இந்த டைம் பீரியட்ல கொஞ்சம் யூடியூப் மூலமா, டிவி சேனல்ஸ் மூலமா ஃபேமஸ் ஆகுறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஆங்கர்ஸ், நியூஸ் ரீடர்ஸ் இவங்களுக்கு சடனா குரோத் வர்றதுக்கான வாய்ப்பு உண்டு. ஃபார் சப்போஸ் இப்போ ஒரு நியூஸ் ரீடர் இருக்காங்க, ஒரு ஆங்கர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. ஏதாச்சும் ஒரு நேஷனல் டெலிவிஷனுக்கான ரூரல் விங்ல ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த டைம் பீரியட்ல வந்து அவங்களுக்கு அந்த நேஷனல் டெலிவிஷனுக்கான மெயின் விங்ல ஒர்க் பண்றதுக்கான வாய்ப்பு கிடைச்சிரும்னு சொல்லிட்டு சொல்லலாம். அப்படியே இந்த டைம் பீரியட்ல வந்து இந்த சோஷியல் மீடியா வகையில இருக்கிறவங்களுக்கு ரொம்ப நல்ல டைம் பீரியடு. முக்கியங்க இந்த விளாக்ஸ் பண்ணிட்டு இருப்பாங்க, டிராவலாக்ஸ் பண்றவங்களுக்கு, டிராவலர்ஸ்க்கு நல்ல டைம் பீரியடுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். அப்புறமா ஒன்பதாம் வீட்டிலிருந்து அஞ்சாம் வீட்டு மேல பார்வை வைப்பாரு தன்னோட ஒன்பதாம் பார்வையால குரு பகவான். அஞ்சாம் வீடு எஜுகேஷனுக்கு ஹவுஸ். ஸ்டில் இங்க லேர்னிங்ஸ் எஜுகேஷன்ஸ் வந்து இன்வால்வ் ஆகுது. இந்த டைம் பீரியடு முக்கியமா வந்து உங்களுக்கு எஜுகேஷனுக்கு நல்ல டைம் பீரியட். அட்லீஸ்ட் ஒரு கோர்ஸ், ஆன்லைன் கோர்ஸ் ஆவது படிங்க. எதுக்குன்னா இந்த டைம் பீரியட்ல பண்ண கோர்ஸ் யூஸ் ஆகாமலே போகாது, கட்டாயமா அது பணம் சம்பாதிச்சு தரும் சொல்லிட்டு சொல்லலாம். அப்படியே ஒன்பதுல இருந்து அஞ்சு மேல பார்வை வச்ச குரு குழந்தைங்க மூலமா ஒரு நல்ல பெனிஃபிட் ப்ராஃபிட் கொடுப்பாரு. இந்த டைம் பீரியட்ல உங்க குழந்தைங்களுக்கு அவங்க ஆசைப்பட்ட யூனிவர்சிட்டிஸ்ல சீட்டு கிடைப்பதுக்கான வாய்ப்புண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். அப்படியே குழந்தைங்க மூலமா உங்களுக்கு பெனிஃபிட்ஸ் ப்ராஃபிட்ஸ்ன்றது இருக்குது, பண வரவு இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம சொல்லலாம். இந்த டைம் பீரியட்ல உங்களுக்கு ஞானம் அறிவு நல்லா ஏர் ஏறிடும். ஒன்பதாம் வீடு நல்ல ஞானத்துக்கு சம்பந்தப்பட்ட வீடு, அஞ்சாம் வீடு அறிவுக்கு சம்பந்தப்பட்ட வீடு. இந்த டைம் பீரியட்ல நீங்க கெயின் பண்ற ஆஹ் அது ஒரு விதமா சொல்லணும்னா, இப்போ ஒருத்தங்க வந்து உங்களுக்கு சொல்லியிருக்காங்க இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு இருக்குது, இப்படி நடந்திருக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுத்துக்கிறதுக்கு முன்னால வந்து ஈஸியா எடுத்துக்க மாட்டாங்க. இந்த டைம் பீரியட்ல நல்லா யோசிச்சு முடிவு எடுத்துருவீங்க. எப்படின்னா ஒரு விஷயம் உங்களுக்கு சொன்னாங்க, அந்த நீங்க வந்து இந்த ஜாபுக்கு போலாம் இல்லையா, அங்க ஜாப் இருக்குதுன்னு சொல்லிட்டு. ஆனா நீங்க அதை செக் பண்ணுவீங்க. என்னன்னா ஃபர்ஸ்ட் அந்த job எந்த ஏரியால இருக்குது, அந்த லொகேஷனுக்கு சார்ந்தவங்களுக்கு செவன்டி ஃபைவ் பர்சன்ட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கும், நமக்கு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் தான் இருக்கும், அதுல வேற நமக்கு வந்து ரிசர்வேஷன் கிடைக்காது. இதெல்லாம் யோசிச்சிருவீங்க. யோசிச்சுட்டு வந்து முடிவு எடுக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டுன்னு சொல்லிட்டு சொல்லலாம். இப்போ துலாம் ராசிக்காரங்களுக்கு இந்த டைம் பீரியட் எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னா சூப்பர்பா இருக்குங்க. இது வந்து என்னன்னா திரும்பி பாத்துக்கிற மாதிரியான சுச்சுவேஷன் கிடையாது, சூப்பர்பா இருக்கும். முன்னேற்றங்கள் தான், வெற்றிகள் தான் சொல்லிட்டு சொல்லலாம். இப்போ துலாம் ராசிக்காரங்களுக்கு ஆனா ரெமிடி என்னன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். துலாம் ராசிக்காரங்களுக்கு ஆக்சுவலி இந்த வருஷம் ரெமிடியே தேவைப்படாது. இருந்தாலும் நமக்கு என்னன்னா இருக்கிற பெனிஃபிட்ஸ்ன்றது பாசிட்டிவ் ரிசல்ட்ஸ் நமக்கு வரணும் இல்லையா? அதனால டெய்லி நமக்கு வந்து தத்தாத்திரேயருக்கு விளக்கேத்து வச்சுட்டு தத்தாத்திரேய ஸ்தோத்திரம் படிச்சிங்கன்னா உங்களுக்கு நலமா இருக்கும்னு சொல்லிட்டு சொல்லலாம் துலாம் ராசிக்காரங்களுக்கு. மத்தபடி இந்த துலாம் ராசிக்காரங்களுக்கு குரு பெயர்ச்சி எல்லா விதமான நல்ல பலன்கள் அமைச்சு கொடுக்கணும்னு சொல்லிட்டு அந்த கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு சர்வே ஜனா சுகினோப வந்து. இந்த மாதிரியான ஜோதிட பலன்களு, பெயர்ச்சி பலன்களு, ஜாதக பலன்களு தெரிஞ்சுக்க Rudran Astro YouTube சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்ஸ்க்காக பக்கத்திலே இருக்கிற பெல் ஐகானே கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கீழே காமெண்ட் செஷன்ல காமெண்ட் பண்றது மட்டும் மறக்காதீங்க. அப்படியே யாராச்சும் பன்ஸ் பர்சனலா கன்சல்டேஷன் எடுத்துக்கணும்னு நினைச்சுக்கீங்கன்னா கீழே பிளே ஆயிட்டு இருக்கிற நம்பருக்கு வந்து நீங்க வாட்ஸ்அப் பண்ணி விடுங்க. நன்றி.